குடிபோதையில் விஷ நாம் நாகப்பாம்புகளுடன் விளையாட முயன்ற ஒருவர் மருத்துவமனையில் பரிதாபமான நிலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வெளியான தகவலின்படி அந்த இளைஞர் பெயர் மதுபாபு நாகராஜு. சம்பவம் நடக்கும்போது அவர் மது போதையில் இருந்திருக்கிறார். ஆந்திர மாநிலம் ஸ்ரீ சத்யசாய் மாவட்டத்தில் உள்ள கதிரியில் உள்ள கல்லூரி அருகே இந்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. வெளியே வந்த பாம்பு மனிதர்களை கண்டவுடன் முட்புதர்களுக்குள் மறைந்து செல்ல முயன்ற போது அதனை பிடித்துள்ளார் மதுபாபு. புதருக்குள் சென்ற பாம்பை மீண்டும் சாலைக்கு கொண்டு வந்த நாகராஜு அதனுடன் விளையாடத் தொடங்கினார். தொடர்ந்து தொந்தரவு செய்ததால் அருகில் இருந்தவர்கள், கிராமவாசிகள் என பலரும் அவரை எச்சரித்துள்ளனர். ஆனால் மதுபோதையில் மதுபாபு அசால்ட்டாக இருந்துள்ளார். இறுதியாக குடிபோதையில் இருந்த அவரை கடித்துள்ளது. அதிர்ச்சி அடைந்த அருகில் இருந்தவர்கள் உடனடியாக ஆம்புலன்ஸ்க்கு போன் செய்து மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். இது தொடர்பான வீடியோ தற்போது சமூக வலைதளத்தில் கவனம் பெற்றுள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.